ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம பலாப்பழ கொட்டையில் கோலா உருண்டை எப்படி செய்கிறது, அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி பலாப்பழ கொட்டையை நல்லா குக்கரில் போட்டு வேக வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அப்போ தான் உங்களுக்கு தோல் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி வைங்க. இந்த மாதிரி இந்த தோல் பார்த்தீங்களா, இந்த மாதிரி வேக வச்சா மட்டும்தான் உங்களுக்கு தோல் ரிமூவ் ஆகும். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. குட்டி குட்டியாக வேணாலும் கட் பண்ணிக்கோங்க, இல்லையா லைட்டாக மிக்சியில் போட்டு அப்படி லைட்டாக ஒரு கொரகொரப்பு கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கணும் கடிக்கிறதுக்கு, அந்த மாதிரி வேணாலும் நீங்கள் மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி வச்சுருங்க. அதுக்கப்புறமா கடலப்பருப்பு கொஞ்சம் ஊற வச்சுட்டு நல்ல மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்மக்கிட்ட பூண்டு, 2 வரமிளகாய், அதுக்கப்புறமா வந்து சோம்பு, சீரகம் லைட்டாக, நான் ஓமம் கொஞ்சம் போடுவேன் சும்மா ஸ்மெல்லுக்கு, ஜீரண சக்திக்காக. அது எல்லாத்தையும் போட்டு இந்த மாதிரி லைட்டாக பூண்டு வந்து தோலோடு நீங்கள் தட்டுறதுனா தட்டிக்கோங்க, இல்லைன்னா மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிக்கோங்க இந்த மாதிரி கொரகொரப்பாக. அதுக்கப்புறம் இஞ்சி குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. பச்சை மிளகாய் குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இது வந்து கொத்தமல்லி குட்டி குட்டியாக சாப் பண்ணிக்கோங்க. புதினா, நெக்ஸ்ட் ஒன் கருவேப்பிலை, தென் வெங்காயம். இது மட்டும் கிடையாதுங்க. இதுக்கப்புறமா நம்ம கடலப்பருப்பு மாவு ஒரு 2 ஸ்பூன், மைதா மாவு 1 ஸ்பூன், அரிசி மாவு தேவைக்கேற்ப ஒரு 2 ஸ்பூன் கூட வச்சுக்கோங்க. இதோட மெயினாக உப்பு போட மறந்துடாதீங்க. எல்லாத்தையுமே போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம மாவு பதத்துக்கு, அதாவது வடை மாவு பதத்துக்கு ரெடி பண்ணி உருண்டை மாதிரி செய்வதற்காக அந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. அவ்வளோதாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த பலாக்கொட்டையை நான் லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடுறேன். ஓட்டிகிட்டு வந்துட்டு நம்ம மாவு ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் எண்ணெயில் கோலா உருண்டை, அதாவது பலாக்கொட்டை கோலா உருண்டை எப்படி செய்கிறது செஞ்சுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். அருமையாக இருக்குங்க. ஆல்ரெடி நான் செஞ்சுருக்கேன், சூப்பராக இருந்தது. இந்த மாதிரிலாம், ஏன்னா இது வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கிடைக்கிது பலாப்பழம். அதனால் அதில் மேக்ஸிமம் என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணி சாப்பிடுங்க. வீட்டில் இருக்கவங்களும் கொடுங்க, முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் பக்கத்து அக்கத்து வீட்டுக்கும் கொடுங்க. நல்ல ரிலேஷன்ஷிப் வளரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், நம்ம மாவு போய் செய்கிறதுக்கு முதல்ல இந்த மாதிரி கடலப்பருப்பு அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். ஏற்கனவே நான் இன்க்ரீடியன்ஸ்லாம் காமிச்சிட்டேன். எல்லாத்தையும் அப்படியே போட்டுக்கலாம்.
அதுக்கப்புறம் கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு எல்லாம், புதினா. ஏற்கனவே நான் என்னென்னு சொல்லியிருக்கேன் வீடியோவில். இப்போது ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் கடல மாவு, கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அரிசி மாவு. உங்கள் க்ரன்ச்சாக இருக்கணும் கொஞ்சம் அப்படின்னா உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி அரிசி மாவு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பெரியவங்களாக இருந்தால் அரிசி மாவு கம்மியாக போடுங்க. அதுக்கப்புறம் மெயினாக உப்பு போடுங்க. கலர் ஆப்ஷன் தேவைன்னா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இட்லி சோட்டா மாவு இருக்குது பாருங்கள், அது வந்து தேவைன்னா போடுங்க, இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இது வந்து போட்டிங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், பெரியவங்களும் சாப்பிடுவாங்க, அதுக்காக தான். இல்லை நாங்கள் வந்து க்ரன்ச்சியாக வேணும், அதாவது கரகரன்னு சாப்பிட்ணும் அப்படின்னா, மொறு மொறுன்னு சாப்பிட்ணுன்னா இதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. நான் வந்து கொஞ்சோண்டு லைட்டாக போட்டுக்கிறேன். இது கூட நம்ம பலாக்கொட்டையை நல்லா மிக்சியில் இந்த மாதிரி அடித்து ஒரு ஓட்டு ஓட்டி வச்சுடுங்க. இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, எல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும், இதை நல்லா உருண்டை பதத்துக்கு பிசைங்க. தண்ணி ஊற்றாதீங்க, ஆல்ரெடி தண்ணி இருக்கும். நல்லா நம்ம போட்டு எல்லா இன்க்ரீடியன்ஸும் மிங்கிள் ஆகணும், அந்த மாதிரி போடுங்க. கலர் ஏன் நான் சேர்க்கணும் அப்படின்னா வேணான்னா அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கடையிலலாம் கலர் கொடுப்பாங்களா, நம்ம பசங்களுக்கெல்லாம் அந்த ஒரு கலர்ஃபுல் இருந்தால் ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க நம்ம பசங்க. இதில் போட்டிருக்க எல்லாமே வந்து உடம்புக்கு நல்லது, சத்தானது. நீங்கள் வெளியில் போயிட்டு கடையில் வாங்கிலாம் கொடுக்காதீங்க. இது என்ன கட கட கடன்னு ஒரு 10 நிமிஷத்தை செஞ்சு முடிச்சிடலாம். உங்ககிட்ட கடலப்பருப்பு ஊற வைக்க டைம் இல்லைனாலும் கடல மாவில் கூட நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இதாங்க இந்த அளவுக்கு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. வேணும்னா நீங்கள் கொஞ்சோண்டு லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போது இதில் வந்து நம்ம எல்லாமே போட்டாச்சு. இது பேர் பலாக்கொட்டை கோலா உருண்டை. உங்களுக்கு நான் வந்து மிளகா, வரமிளகா போட்டிருக்கேன், பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் வேணும்னா தனி மிளகாத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இதுதாங்க அந்த மாவு பதத்து பாருங்க, உருண்டை அழகாக பிடிக்க வருதா? இது வந்து வடமாக தட்டக்கூடாது, உருண்டை மாதிரி தட்டணும். இந்த மாதிரி தட்டிட்டு நீங்கள் இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணுங்க.
இந்த மாதிரி இருங்க இருங்க. உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, குட்டி குட்டியாக வேணாலும் நீங்கள் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் குட்டி பசங்க இருக்காங்கன்னா உங்களுக்கு குட்டி குட்டியாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி மொத்த உருண்டையை உருட்டிட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறேன். அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஹாய் காய்ஸ், இங்கே பாருங்கள், பலாக்கொட்டை கோலா உருண்டை இந்த மாதிரி உருட்டி எண்ணெயில் போடணும். போட்டு முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும், உடனே கலரக்கூடாது. கொஞ்சம் நேரம் அது வந்து வேகணும். அந்த எண்ணெயில் நல்லா வெந்த பிறகு இடத்துல நீங்கள் இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. உருண்டை மாதிரி உள்ளே வெந்திருக்கணும். அதனால் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக இந்த மாதிரி பொரிச்சிடுங்க. உங்கள் சைஸுக்கு ஏற்ற மாதிரி. அதாவது உங்கள் கடாயில் வந்து ரொம்ப பெரிய சைஸில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வேகாது. அதனால் இந்த மாதிரி குட்டி குட்டியாக மீடியம் சைஸில் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி பொரிச்சிடுங்க. எவ்வளோ அழகாக இருப்பாங்க, கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துடும். இது உள்ள நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸுமே போட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம எப்படி சொல்கிறது, உணவே மருந்து அப்படின்ற மாதிரி இதில் நம்ம எல்லாமே நல்ல விஷயமாக தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை எல்லாருமே சாப்பிட்லாம். உடம்பு சரியில்லாதவங்க, சரி இருக்கவங்க, குட்டி பசங்க, பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். ஸோ இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு நீங்கள் சுட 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 சாப்பிடுங்க. இப்போ சூடாக இருக்குது, அதனால் நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம் எங்கள் ஃபேமிலியோட. அதோட மெயினாக ஃபேமிலியோட ஒத்துமையாக உட்காந்து சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். Thank you very much.